இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
இந்தாங்க சின்னையா, இதுல நானூறு ரூபாய் இருக்கு.
என்னது இது?
நீங்க பில்லுக்கு பணம் கொடுத்தீங்கல்ல, அதுக்கு தான் இது.
ம், இதுல நானூறு தானே இருக்கு, மிச்சம்?
ஆ, அது ஊருக்கு வந்ததும் நான் கொடுத்துறேன் சின்னையா.
ம் சரி, இருக்கிறத என்கிட்ட கொடுத்துட்டு ஊருக்கு பாத யாத்திரையாவா போவ? ம்
ம் சின்னையா, இதுல முன்னூத்தி ஐம்பது ரூபா இருக்கு.
ம்
மிச்சத்தை ஊர்ல வந்து தரேன், சரியா?
ஒன்று பண்ணு, வாங்கின பொருள்லாம் என்கிட்ட கொடுத்துரு, பணத்தை கொடுத்துட்டு பொருளை வாங்கிக்கோ. ஓகேவா? போ. ம்
ம் இந்தாங்க சின்னையா.
பாரா. ம், உண்மையிலே உனக்கு வைராகியம் ஜாஸ்தி தான். சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். எனக்கு உன் பொருளும் வேணாம், பணமும் வேணாம்.
சின்னையா, நீங்க எதுக்கு பணம் கொடுத்துட்டு? நான் இது வரைக்கும் யார்கிட்டயும் கடனா கூட பணம் வாங்கினதே இல்ல. என்ன மொத முதல்ல கடங்காரியாக்கின பாவம் உங்களுக்கு வேண்டாம். ஊருக்கு வந்ததும் நான் பணத்தை திருப்பி கொடுத்துடுறேன்.
நல்ல பாலிசியை தான் வச்சிருக்க. நான் ஒன்றும் உனக்கு கடனா கொடுக்கல, இனாமா தான் கொடுத்தேன். ஏன்னா இந்த பணத்தை வச்சு நான் ஒன்றும் பண்ண போறது இல்லை. கையில இருந்தா வெட்டியா தான் செலவு பண்ணுவேன். இப்ப பண்ணது உருப்படியான செலவு தான். That's it. நீ வக்கீல்கிட்ட எதிர்வாதம் வைக்கிறியா?
ம்,
அதுக்கும் ஒரு பதில் கைவசம் இருக்கு துர்கா. தாங்கிட்ட வேலை செய்யறவங்களுக்கு தீபாவளி பொங்கலுக்கு போனஸ் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி நீ வச்சுக்கோ.
அது ரொம்ப நாள் வேலை பார்த்தவங்களுக்கு தானே கொடுப்பாங்க.
ம்,
நான் வேலைக்கு சேர்ந்து ஒரு வாரம் கூட ஆகல, அப்புறம் எப்படி எனக்கு போனஸ் கொடுப்பீங்க சின்னையா?
நான் ஒன்னு சொல்லவா? நீ மட்டும் படிச்சிருந்தா என்னை விட பெரிய வக்கீலா இருப்ப.